Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். அஹ், உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். அஹ், ரயில்வே வேலைவாய்ப்பு குறித்த ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அஹ், ரயில்வேலில் ஆயிரத்தி முப்பத்தி ஆறு காலியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கான விண்ணப்ப தேதி கடந்த ஜனவரி மாதம் ஏழாம் தேதி முதல் அஹ், பிப்ரவரி ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியிட வெளியிடப்பட்டிருந்தது. தற்பொழுது அந்த அறிவிப்பானது நீங்கள் வந்து அஹ், பிப்ரவரி பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. ஆதலால் இதுவரை விண்ணப்பம் செய்யாதவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்து பயன்பெறுவீர். அது குறித்த முழுமையான தகவலை வந்து நம்ம இந்த வீடியோ காணலாம். அஹ், இந்திய ரயில்வே வேலைவாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி ஆறு பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான் வெளியிடப்பட்டிருந்தது. அஹ், இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் அஹ், டிகிரி படித்தவர்களுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அஹ் இந்திய ரயில்வேயில் அமைச்சு பணிகளை நிரப்பதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய அறிவிப்பால் நாடு முழுவதும் மொத்தமாக ஆயிரத்தி முப்பத்தி ஆறு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் வந்து நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் வந்து அஹ், பழைய தேதி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஆறு இருந்தது. தற்போது பதினாறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அஹ், பதவிகளின் விவரம்: Post graduate teacher, chief law assistant, public prosecutor, physical training instructor, trained graduate teacher, junior translator, staff and welfare inspector, librarian, primary railway teacher, laboratory assistant உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான மொத்தமாக ஆயிரத்தி முப்பத்தாறு பணிகளுக்கான அறிவிப்பு. இதற்கான கல்வித் தகுதி, ம், பதவி வாரியான கல்வித் தகுதியினை தெரிந்து கொள்ள நீங்கள் வந்து அஹ், இணையதள முகவரி சென்று அதற்கான அறிவிப்பை வந்து நீங்கள் முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளலாம். அஹ், இதற்கான வயது தகுதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நீங்கள் வந்து பதினெட்டு வயது முதல் நாற்பத்தெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். அதற்கு தாண்டி இருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்க வந்து தகுதி இல்லாதவர்களாக கருதப்படுவீர். பதவிகளுக்கு ஏற்றவாறு வயது வரம்பும் வந்து வித்தியாசம் மாறுபடும். மே அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு விதியின்படி அஹ், அந்த கேஸ்ட் வைஸ் வந்த வயது தளர்வுகளும் அளிக்கப்படும். அஹ், தேர்வு செய்யப்படும் முறை: இந்த பணியிடங்களுக்கு கணினி வழி தேர்வு மூலமாக தகுதியினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அந்த அறிவிப்பில் உள்ளது. அஹ், விண்ணப்பிக்கும் முறை: நீங்கள் வந்து ரயிலுடைய W W W dot R R B Chennai dot government dot in என்ற இணையதள பக்கம் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். அஹ் இந்த விண்ணப்பிப்பிற்கான ஆன்லைன் லிங்க் வந்து நம்முடைய வீடியோடைய கீழே டெஸ்கிரிப்ஷன் வழங்கப்படும். நீங்கள் அதில் சென்று பார்த்துக்கொள்ளலாம். அஹ் மேலும் விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி நம்ம ஏற்கனவே அறிவித்தபடி பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வரை கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் விண்ணப்பிப்பார் விண்ணப்பிக்க இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் வந்து உடனடியாக சென்று விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். விண்ணப்ப கட்டணமாக ஐநூறு ரூபாய் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து மற்றும் பெண்கள் இவர்களுக்கு வந்து ரூபாய் இரநூத்தி ஐம்பதாக உள்ளது. மேலும் இந்த அறிவிப்பு தொடர்பாக நீங்கள் முழுமையான தகவல் தெரிய வேண்டும் என்றால் இணையதள முகவரியில் சென்று நீங்கள் வந்து முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.